எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புளிச்ச மாவு வச்சு தான் இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இட்லி மாவு ஒரு கப் எடுத்துருக்குதுங்க. புளிச்ச மாவு, தேங்காய் துருவல் அரை மூடி, வெள்ளை ரவை 100 கிராம் எடுத்துருக்குதுங்க. நாட்டு சர்க்கரை 150 கிராம், முந்திரி. இதுதாங்க இதுக்கு தேவையானது. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குது. நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நம்மளுக்கு பாகு தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வெள்ளை ரவையெல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். நம்ம இட்லி மாவு பரவாயில்லைங்க, புளிச்சாலும் பரவாயில்ல. நம்ம இந்த மாதிரியெல்லாம் சேர்த்துனிங்கன்னா நம்ம இட்லி மாவு இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நம்ம இது மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். பாகு வேண்டாங்க, சர்க்கரை மட்டும் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். ஏன்னா இதுக்கு இந்த இட்லி மாவுக்கு புளிச்ச மாவுக்கு நம்ம இது மாதிரி பாகு சேர்த்துனா தாங்க இட்லி நல்லா இந்த பொசு பொசுன்னு பணியார மாதிரி இனிப்பு பணியாரம் நல்லா வரும். நம்ம ஒரு பாத்திரத்தில் அந்த மாவு ஊற்றிக்கலாம். நான் ஒரு கப்பு மாவு எடுத்துருக்குதுங்க, அதை போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கொதிக்குது பாருங்க. சர்க்கரை தண்ணி இது எடுத்துக்கலாம். மாவு இறக்கி வச்சுக்கலாம். சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சுங்க. அதை இறக்கி வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ரவையை வறுத்து போட்டால் பணியாரம், இட்லி மாவு பணியாரம் நல்லா இருக்குங்க. அதுக்காக நம்ம ரவையை வறுத்து போட போகிறோம்.
கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்கலாங்க. நெய் ஊற்றி கொஞ்சமாக அந்த ரவை வறுத்துக்கலாங்க. ரவை இப்படி வறுத்து போடுறதுனால பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதுக்காக நம்ம வறுக்க போகிறோம். அப்படியே ரவையோடவே தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாங்க. இதையும் வறுத்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் எவ்வளோ எடுத்து வச்சுங்க அது எல்லாமே ஒன்றா போட்டு எல்லாம் வறுத்துக்கலாங்க. ரொம்ப வறுக்க வேண்டியது இல்லைங்க, லேசாக வறுத்துக்கலாம். வறுத்தாச்சுங்க. இட்லி மாவோடன்னு சேர்த்துக்கலாங்க. நம்ம வெள்ளை ரவை தேங்காயை வறுத்து வச்சிருக்கிற இட்லி மாவில் சேர்த்துக்கலாங்க. மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம தேங்காய் துருவல், இட்லி மாவு, அதோட கொஞ்சமாக அரை கரண்டி கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. எதுக்கு கோதுமை மாவு எதுக்காக சேர்த்தோன்னா இந்த புளிப்புத்தன்மை இருக்காதுங்க, அதுக்காக தான் கோதுமை மாவு சேர்த்துருக்குது. இந்த சர்க்கரை பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடலாங்க. வடிச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நம்ம எப்போ பணியாரம் ஊற்றுவோமல்ல அந்த தன்மையில் இருந்தால் போது.
நல்லா கலந்து அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. ரெடி பண்ணலாமா? 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். பணியாரக்கல் வச்சுக்கலாம். பணியாரக்கல்ல காஞ்சதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கலாங்க. இந்த இனிப்பு பணியாரத்துக்கு நெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கு. நெய்யில் சுட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முந்திரி போட்டுக்கலாம் நெய்யிலேயே. ஏன்னா நம்ம வறுத்து சேர்த்துல நம்ம அந்த நெய்யிலேயே அப்படியே போட்டிங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. நல்லா அந்த மாவில் பணியார மாவில் அப்படியே நல்லா ஒட்டிக்குங்க. அதனால் அப்படியே நம்ம நெய்யிலே போட போகிற முந்திரியை. மாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரண்டியில் எடுத்து ஊற்றுங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கலாம். அப்படியே மெதுவாக திருப்பி போடுங்க.
இப்படி இட்லி மாவு இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது மாதிரி பணியாரம் சுட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க எல்லாமே சாப்பிட்லாம். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. பணியாரம் நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இதை எடுத்துக்கலாம். ஒரு தடவை ஊற்றி எடுத்தாச்சுங்க. ரெண்டாவது தடவை ஊற்றிக்கலாம். இருக்கிற மாவு அப்படியே ஊற்றி எல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக அப்படியே இனிப்போட வெள்ளை எள்ளு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இந்த இனிப்புக்கு இந்த வெள்ளை எள்ளு சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்திக்கலாம்.
அப்படியே சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யிலேயே நல்லா திருப்பி திருப்பி போடுங்க. அந்த உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து வந்துடும். இந்த பணியாரம் நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாவில் கேசரி பவுடர் கொஞ்சமாக சேர்த்து இருக்குதுங்க.
எல்லா மாவும் சுட்டு எடுத்தாச்சுங்க. நீங்களே இந்த வேஸ்ட் ஆகாத அந்த இட்லி மாவு எப்படி சுடுறதுன்னு நீங்களே இது மாதிரி பார்த்து செஞ்சு பாருங்கள். ஒன்று கேசரி பவுடர் எள்ளு சேர்த்துருக்குதுங்க. இன்னொரு பணியாரத்தில் முந்திரி மட்டும் சேர்த்துருக்குது. நீங்களே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.